நான் நிக்கட்டுமா போகட்டுமா?
நிக்கட்டுமா போகட்டுமா?
என்னோட முறைச்சு நிற்கும் சின்ன குட்டி
முளைச்சு நிக்கிற சின்ன சின்ன
நம்ம குலசாமி கோயிலுக்கு கூட்டான் சோறு ஆக்க போவோம்.
என்ன குலசாமி கோவிலுக்கு கூட்டாக ஒண்ணு சேர்ந்தோம்.
இது அதுக்கு சரியா வராதுண்ணே, தனித்தனியா போடுவோம். வாகனம்
வாகனே ஏ வாழ மரம்
ஹார்மோனியம் பின்பாட்டா முன்பாட்டா?
பின்பாட்டு நீ
ஏ வாழைப்பழம் மாத்திட்டாங்களா?
அண்ணே, அது ஆலமரம்னே, நீ தானே மாத்திட்ட.
அடங்க ஒப்புனாக்க சொல்லவே இல்லை. வாகன மரம்
வாகனே ஆலமரம் ஆலமரம், இது ரொம்ப ஆலமரம்.
ரொம்ப ஆழமரம். ஐயோ,
கீழறங்கி ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ விட்டு இப்ப கீழறங்கி
என்னையா மண்டையில?
ஆள் பாதி ஆடை பாதி.
அதுக்கு என்ன வேணும்?
கொட்டை கோழிக்கு என்ன வேணும்? கொண்ட சேவல்.
ஆமா,
உனக்கு கொண்டதான் பெருசு, உனக்கு ஐயோ, நான் அம்மனத்தை கண்டேன், அம்மனத்தை கண்டேன்.
மரியாதை இல்ல மாமா உனக்கு.
யாரோப்பா
என்னப்பா என்னப்பா எப்படியாப்பா தன்னனானே தன்னானே தானே.
அண்ணனானே தாட நன்னானே தனநானே பாடநானே பாட நன்னானே.
கோபக்கார மச்சானும் இல்ல, ராமலிங்க குசும்ப செய்ய மச்சானும் இல்ல.
கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் குறும்பு செய்ய மச்சானும் இல்ல.
ஆட்டமாடி பாட்டு பாடி ஆட்டமாடி பாட்டு பாடி பழசேட்டை பண்ணிடுவா.
ஆட்டமாடி நானே நானே போடு.
எதிரணிக்கு போனது நான்.
மச்சான் என்ன விட்டு போனது என்ன?
என்னைய முதல்ல சேவல் மாதிரி வந்தா இப்ப என்ன என் வண்டையில?
ஆள் பாதி ஆடி பாதி எப்பவுமே மாத்திரணும்.
அதுக்கு
தொழில மட்டும் எல்லாத்தையும் மாத்த கூட உடம்பு விட்டு போயிடும். அடி பொத்தவட பொத்தவட மூக்குத்தியாம்.
அக்கா ரொம்ப சங்கடப்படுறான். என்ன பொத்தோடு
அடிக்கடி நெஞ்சில கை வைக்கிற.
நான் மாமனாச்சுன்னு மரியாதை கொடுக்குறேன். ஒரு விதத்துல நீ தாய் மாமனா முறை வருது.
ஆமா,
ஒத்த வடை இல்லையா? என்ன வடை?
போய் கண்ணாடியில் உட்காந்து வர தெரியும்.
இறங்க பிடிச்ச வடை.
அப்புறம் என்ன?
மூஞ்ச பாரு.
அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியாம்.
அடி ஒத்தையில வரவளே நீ வப்பியா?
அய்யலூர் சந்தையில மூக்குத்தியா, நான் வெள்ளியில வாங்கி வந்தேன் நீ வப்பியா. ஆளே ஆளே மலை மேல அடியாத்தா தீக்குருவி எல்லாம் மேல.
ஆடே ஆடே மனமேலே
ஒத்த கல்லு.
ஏய் வா.
என்ன பூவும் பொண்ணு ஒண்ணு.
ஆமாங்க, முடியாது, அசக்க கூடாது, மரியாதை கெட்டு போயிடும்.
பூவை கசக்கலாமா பெண்களை? அப்புறம் பக்கத்து வீட்டுக்கார போட்டு கசக்கிட்டு இருப்பேன். பெண்களுடைய மனசை கசக்கூடாதுமா.
அசைக்கிறதோட இருக்கணும்.
வாழ்ந்தா பொண்ணு வாழாட்டி மண்ணுன்னா.
ஆமாங்க.
பெண்ணுக்கும் பூவுக்கும் சம்பந்தம் உண்டு.
என்ன? ஆமா.
ஆனா உங்களுக்கு பேர் பூவையார். பெண்களுடைய உடம்ப தொட்டா எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்கணும்?
நெகு நெகுன்னு இருக்கணும்.
ஆஹா, அப்ப நீ இதே வேலை பார்த்துட்டு இருக்கியா?
ஒரு பொம்பளை தொட்டா இரும்பு தோல் மாதிரி இருக்கு. இல்லம்மா, தொழில சொல்ல வர்றேன்.
கொல்ல போறேன் பாத்துக்க.
அதனால உங்களுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
இல்ல இல்லைங்க இல்லைங்க.
அதான கல்யாணம் எல்லாம் தொங்கி இருக்கும்லம்மா.
ஏன் நீங்க வேணா அந்த வேலை பாக்குறீங்களா?
இல்லம்மா, உங்களுக்கு தாலி தொங்குது, கல்யாணம் ஆனதானே தொங்குது.
ஆமாங்க, தொங்குது.
எங்களுக்கு அப்படியா?
எப்படிங்க?
பிறந்ததுல இருந்தே தொங்குது.
என்னப்பா என்ன சொல்ற?
ஆண்டவனுடைய படைப்பே அதாம்மா. முகம் குழந்தையா இருக்கும்போது லேசா தொங்கும்.
ஆமாங்க.
கொண்டு பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டுருவாங்க. பாத்தியாட்ட டீச்சர் நல்லவர் வாங்கணும்ல, கொஞ்சம் கீழே தள்ளி
ஏங்க?
நல்லவர் வாங்கணும்லம்மா.
அடே அப்பா.
அதையெல்லாம் விட கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பொண்டாட்டி நல்லவர் வாங்கறதுக்காக தொங்கும் பாரு. ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன், அதாம்மா மிகப்பெரிய தொங்கல்.
எடுத்துட்டியா இல்லையா?
காதல்ல மூணு வகையான காதல்.
என்ன காதல்?
ஒண்ணு நல்ல காதல், இன்னொன்னு கள்ள காதல், இன்னொன்னு காக்கா காதல்.
கள்ள காதல், கள்ள காதல். அது என்ன காக்கா காதல்?
நல்ல காதல்னா புருஷன் வேலைக்கு போகும்போது பொண்டாட்டி சொல்லுவா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
எப்படி போயிட்டு வாங்க மாமா. ம், நல்ல காதல்.
இது வந்து நல்ல காதல். கள்ள காதல்னா புருஷன் போனதுக்கு அப்புறம் கூப்பிடுவா, போயிட்டாரு வாங்க போயிட்டாரு வாங்க.
எப்படி எப்படி போயிட்டாரு வாங்கலா?
அதுதான்மா கள்ள காதல்.
யாரப்பா? ஐயா,
புருஷன் போயிட்டாரு நீங்க வாங்கிறத சூச்சகமா சொல்றா.
இந்த காக்கா காதல்
காதலுங்கிறது காக்கா பீ மாதிரி, எப்ப எவன் தலையில விழுகும்னே தெரியாது, துடைக்கவும் முடியாது, வாடையும் போகாது.
அப்படி விழுந்துட்டா நாரி நாத்து எடுத்துரும்.
காதலிக்கிறவனுக்கு அது பெரிய சந்தன வாடை, அவனை சுத்தி இருக்கிறவனுக்கு சாக்கடை வாடை.
ஆமா நிஜமா.
இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுமா?
சொல்லுங்க,
காதலிக்கும் போது பொம்பளை பிள்ளை என்ன பண்ண தெரியுமா?
என்ன செய்வாங்க?
பேசாமையே கொள்ளுவா.
ஓஹோ,
அவளையே கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்புறம் பேசியே கொள்ளுவா. காதலிக்கும் போது நினைப்பான், இவ பேச மாட்டாளா இவ பேச மாட்டாளான்னு.
ஆமா. ம்,
அவளையே கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இவ பேசாம இருக்கவே மாட்டாளா, இவ பேசாம இருக்க அப்படி நினைக்கிறதுமா.
எதுக்கே நீங்க காதல் கல்யாணம்? நீங்களே செவ சரி இருந்துட்டு போகுது.
உலகம் நடப்பே அதுதானே. உலகங்கிறது ஒரு உருண்டை, அந்த உருண்டைக்குள்ள எல்லாமே மாற்றம் தான், எல்லாமே சுத்திக்கிட்டே இருக்கணும்.
நல்லது இருக்கு கெட்டது இருக்கா, எல்லாத்தையும் அனுசரிக்கிறான்.
ஆஹ் கலந்துடணும்.
ஆமாங்க. ம்,
வெறும் சரக்கா இருந்தாலும் உடம்பு புண்ணா போயிடும்.
ஆமா, தண்ணி கலந்துக்கணும்.
அதனால கலந்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. ஆஹ் இல்ல கலர் கலந்துக்கிட்டா நல்லா இருக்கும், வாடி அடிக்காது வேற என்ன. அதனால காதல் எப்படி இருக்கணும்?
சொல்லுங்க.
கோடி அருவி. ஹலோ. மணியே மணிக்குயிலே மாலை இளம் கதிரழகே, கொடியே கொடிமலரே கொடியிடையின் அடையழகே, தொட்ட இடம் பூமணக்கும் தொழில் சரமோ தொடையினிக்கும் பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. மணியே மணிக்குயிலே மாலை இளம் கதிரழகே, கொடியே கொடிமலரே கொடியிடையின் அடையழகே, தொட்ட இடம் பூமணக்கும் தொழில் சரமோ தொடையினிக்கும் பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. ஓ லா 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 ஆ லா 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 லா.
பொன்னில் வடித்த சிலையே பிரம்மன் படைத்தான் உனையே, வண்ணமயில் போல வந்த பாவையே, என்னை இணைக்கும் நிலையே இன்பம் கொடுக்கும் கலையே, என்னை எண்ணி வாழும் எந்த நாவிலே. கன்னிமையை தூண்டிவிட்டு காதலனை தூண்டிவிட்டு எண்ணி எண்ணி ஏங்க வைக்கும் ஏந்தினையே. பெண்ணி மனம் ஆதரித்து பேசி தொட்டு காதலித்து இன்பம் கண்ட காரணத்தால் தூங்கலியே. அந்தி வரும் நேரம் அம்மா ஆசைகளை கேக்குதம்மா, பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. ஓ
மணியே மணி குயிலே
மாலையிலும் கதிரழகே. கன்னிமகளை வருத்தி கனவுகளை துரத்தி அம்மனவள் வாங்கி கொண்ட மூக்குத்தி, என் உயிரிலே ஒருத்தி கண்டபடி என்னை துரத்தி என் மனதில் நாள் முடித்த மூக்குத்தி. கோடி மலர் ஓசை நெஞ்சில் கூடி வந்து தான் ஒலிக்க கூட வந்து வாழ்த்த வரும் மாணவர்கள். சூடமலர் மாலை கொண்டு தூபமிட்டு தூண்டிவிட்டு தூபமிட்டு வாழ்த்த வரும் தேவதைகள். சொல்லி சொல்லி ஆசை வைத்தேன் கொடியிடையில் பாசம் வைத்தேன், பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. ஓ மணியே மணிக்குயிலே மாலையிலம் கதிரழகே, கொடியே கொடிமலரே கொடியிடையின் அடையழகே, தொட்ட இடம் பூமணக்கும் தொழில் சரமோ தொடையிடிக்கும் பூமர பாவை நீயடி, இங்கு நான் பாடும் பாமர பாடல் கேளடி. ஓ லா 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 ஆ லா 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 லா
அத்தான், உங்க காதுல நீங்க சொல்லிட்டீங்க.
செயினத்தானா, மோதிரத்தானா, கொலுசத்தானா,
காலையில தான் சரி, யார் ஆக்க போறதுன்னு.
தண்ணி அடிக்க காசு இல்லாம தாலியத்தானா?
மாமா உங்களை பார்க்கவும் எனக்கு வருது மாமா, அவங்களுக்கு டீ வருது மாமா.
ரொம்ப வந்துடாம பாத்து வரட்டும் வரட்டும். ஏன்னா உலகத்துல மூணு விஷயத்தை மட்டும் கெடுக்கவே கூடாது.
என்ன மாமா?
ஒருத்தர் சாப்பிடும் போது கெடுத்துடக்கூடாது, டீ குடிக்கும் போது கெடுத்துடக்கூடாது, மூத்திரம் அடிக்கும் போது கெடுத்துடக்கூடாது.
கெடுக்க கூடாது. ஆமாங்க. ஆஹா, ஆகாது. ஏங்க?
மேலே ஏறிக்கும் நல்ல.
கல்லடை வந்துடும்ல.
அதனாலதான் சொல்ல வர்றேன். இதை விட இன்னொரு விஷயம் இருக்கு. ஒரு ஆணும் பொண்ணு சந்தோஷமா இருக்கும்போது பக்கத்திலே போகக்கூடாது.
ஏன்
கட்டின கொண்டாட்டியா இருந்தாலும் சரி, அடுத்தாப்புல பாத்துக்கலாம்னு விட்டுறணும். உலகம் அதுதாம்மா.
ஓ பொண்டாட்டியா?
அதுக்கு என்ன பண்றது?
அட பாவி.
நடந்தது நடந்து போச்சு.
ஏய்
நடந்து நடந்து போச்சு,
முடிகிற வரைக்கும்
இங்காரு, நீ ஐய நீ
தலையோடு தண்ணி ஊத்திட்டா சரியா போயிடும்.
சந்தோஷமா
அய்யலூர்ல இருந்து கேத்தம்பட்டியை கெடுத்து விட்டு போலான்னு வந்தியா?
இல்லம்மா, அதெல்லாம் தவறுன்னு சொல்ல வர்றேன்.
சந்தோஷமா
பிச்சு புடைய படுவா.
படுவான்னு என்னை கூப்பிடுறவாரு, நான் கூப்பிடுறத விட்டுட்டு நீ மூடாயிட்டேன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் ஆரம்பிக்கலாமா மாமா? மரியாதை கெட்டு போயிடும்.
செம்ம மூட்ல இருக்க.
ஆரம்பிக்கலாமா? மானே தேனே கட்டிப்புடி.
கட்டி முடியா கட்டி.
நான் செவனேன்னு இருந்த நீ தான் வாய்ப்பு கொடுத்த பாட்டுல.
என்னப்பா பாட்டு பாட்டு. மானே தேனே கட்டிப்புடி, மாமே தோல தொட்டுக்கடி.